வணக்கம். இந்த வீடியோவில் நாம் நமது பக்கத்து நாடான மியான்மர் நாட்டின் சீன் மாகாணத்தை இந்தியாவுடன் இணைக்க நடந்து வரும் ரகசிய பேச்சுவார்த்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மில் பலருக்கு தெரியாத மியான்மர் உள்நாட்டு யுத்தம் பற்றியும், இது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை பற்றியும், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் 70 ஆண்டுகளாக நடந்து வரும் கிளர்ச்சி பற்றியும், வடகிழக்கை மியான்மர் ஊடாக இணைக்க இந்தியா ஏன் முயற்சி செய்கிறது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரிந்து கொள்ள நாம் முதலில் மியான்மர் உள்நாட்டு யுத்தம் பற்றியும், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் நடந்து வரும் கிளர்ச்சி பற்றியும், இந்த இரண்டுக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் சுருக்கமாக பார்த்துடலாம். பர்மா சிவில் வார். ரோஹிங்கியா ஆயுத குழுக்களுக்கும் மியான்மர் அரசு படைகளுக்கும் இடையே ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஒரு லோ லெவல் சிவில் வார் நடந்து வந்தது என்பது பலருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் 2021ஆம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி உட்பட முக்கிய அரசியல் தலைவர்களை கைது செய்து ஜன்தா எனப்படும் மியான்மர் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி மியான்மர் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றியது. அதாவது மாணவர் அமைப்புகள் உட்பட ப்ரோ டெமோக்ராட்டிக் அமைப்புகள் எல்லாம் தெருவில் இறங்கி அமைதி வழியில் போராட ஆரம்பித்த போது அரசு படைகள் அந்த மக்கள் போராட்டத்தை வன்முறை கொண்டு ஒடுக்கியது. இது மியான்மர் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்தது. அதாவது ஏராளமான ஆயுத அமைப்புகள் தோன்ற ஆரம்பிக்கிறது. இந்த ஆயுத அமைப்புகள் ஆரம்பத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் காலப்போக்கில் மியான்மர் இராணுவத்துக்கு எதிராக பல வெற்றிகளை குவிக்க தொடங்கியது. இதன் பெரிய திருப்புமுனை 2023ஆம் ஆண்டு பல குழுக்களாக பிரிந்திருந்த இந்த ஆயுத அமைப்புகள் அரசு படைகளை எதிர்க்க ஒன்றாக இணைந்து பல மிலிட்ரி ஆப்ரேஷன் நடத்துகிறாங்க. அதாவது ஆப்ரேஷன் 0307, ஆப்ரேஷன் 1027. இதனை அடுத்து மியான்மரில் உள்ள பெரும் பகுதிகளை இந்த ஆயுத அமைப்புகள் கைப்பற்றி வருகின்றனர். இந்தியாவின் வடகிழக்கில் கிளர்ச்சி. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் பல ஆண்டுகளாக கிளர்ச்சியாளர்கள் ஆயுத போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதற்கு பல முக்கிய காரணங்கள் உண்டு. அதாவது இந்த பகுதியில் ஏராளமான பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர். அதாவது இந்தியாவில் உள்ள மொத்தம் 600க்கும் மேற்பட்ட பழங்குடி இன மக்களில் 200க்கும் மேற்பட்ட பழங்குடி இனங்கள் இந்த வடகிழக்கு மாநிலங்களில் மட்டுமே வசிக்கின்றனர். இதனால் இங்கு ஒரு இனம் இன்னொரு இனத்தோடு மோதுவது சாதாரணமாகிவிட்டது. அதே போல 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷ் விடுதலை போர் நடந்தபோது லட்சக்கணக்கான வங்காளதேச மக்கள் இந்த பகுதியில் அகதிகளாக தஞ்சமடைந்தனர். இவர்கள் காலப்போக்கில் நிரந்தரமாகவே இந்தியாவிலே, அதாவது வடகிழக்கு மாநிலங்களிலே தங்கிவிட்டனர். இதனால் அகதிகளாக வந்த இந்த வங்காளதேச மக்களுக்கும் வடகிழக்கில் வாழும் பூர்வக்குடி மக்களுக்கும் இடையே மோதல்கள் ஆரம்பித்தது. அதே போல இதற்கு இன்னொரு முக்கிய காரணம், பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த போது இந்த பழங்குடியின மக்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் அவர்களை இந்தியா, மியான்மர், பங்களாதேஷ் நாடுகளுக்கிடையே நிலத்தை பிரித்து சொந்த தாய்நாட்டில் அவர்களை வெளிநாட்டவர்களாக மாற்றிவிட்டனர். இதனால் இந்த மூன்று நாடுகளில் பிரிந்து இருக்கும் இந்த மக்கள் அந்தந்த நாட்டுக்கு எதிராக கிளர்ச்சியை ஆரம்பித்தனர். அவ்வாறு தான் இந்தியாவின் வடகிழக்கில் இன்றளவும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
சிக்கன்ஸ் நெக் எனப்படும் சிலிகுரி காரிடோர். சிலிகுரி காரிடோர் இது இந்தியாவின் மெயின்லேண்டையும் வடகிழக்கு மாநிலங்களையும் இணைக்கும் ஒரு குறுகிய நிலப்பரப்பு ஆகும். இதன் அகலம் சுமார் 23 கிலோமீட்டர் தான். இந்த குறுகிய பகுதியின் வழியாக தான் வடகிழக்கு மாநிலங்களுக்கு ரோடு, ரயில் உட்பட போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து நடக்கிறது. ஆனால் வங்காளதேசத்தை நம்ப முடியாது. அமெரிக்காவுடனும் பாகிஸ்தானுடனும் வங்காளதேசம் சமீப காலமாக நெருக்கத்தை அதிகரித்து வருகிறது. இதனால் எதிர்காலத்தில் ஏதாவது போர் சூழல் ஏற்படும் போது இந்த குறுகிய பகுதியை வங்காளதேசம் நேரடியாகவோ அல்லது வங்காளதேசம் ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்கள் இந்த சிக்கன்ஸ் நெக் எனப்படும் குறுகிய நிலப்பரப்பை மூடிவிட்டால் வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவிலிருந்து துண்டிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் எந்நேரமும் 50,000 முதல் 1 லட்சம் வரையிலான இந்திய இராணுவத்தினர் வடகிழக்கு மாநிலங்களில் தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவேளை இந்த சிக்கன்ஸ் நெக் துண்டிக்கப்பட்டாலும் வடகிழக்கை பாதுகாக்க இந்த படையினர் நிரந்தரமாக அங்கு இருக்கின்றார்கள். ஆனால் அது மட்டும் பத்தாது. ஒருவேளை அப்படி வடகிழக்கு மாநிலங்கள் துண்டிக்கப்பட்டாலும் அங்கு நிற்கும் மக்களும் சரி, இராணுவத்துக்கும் சரி உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்களின் தேவை இருக்கும். அதற்காக தான் இந்தியா பிளான் பி உருவாக்கியுள்ளது. அதாவது கோல்கட்டா துறைமுகத்தையும் மியான்மரில் உள்ள சிட்வே துறைமுகத்தையும் இணைக்கும் ஒரு கடல் வழியும், பின்பு சிட்வே துறைமுகத்தை சாலை வழியாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களோடு இணைப்பது. இந்த ப்ராஜெக்டுக்கு KAMTE என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது Kaladan multi modal transit transport project. இந்த ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடிந்தால் வடகிழக்கு மாநிலங்களுக்கு விரைவாக பொருட்களை அனுப்ப முடியும். போர்க்காலங்கள் மட்டுமல்லாது அமைதி காலத்திலும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை விரைவாக இந்தியாவால் அனுப்ப முடியும். இந்த ப்ராஜெக்டின் வேலை நடந்து கொண்டிருக்கும் போதுதான் மியான்மர் நாட்டில் உள்நாட்டு யுத்தம் ஆரம்பிக்கிறது. குறிப்பாக சிட்வே துறைமுகம் அமைந்திருக்கும் ராக்கினே மாகாணம் பகுதி அரக்கன் army என்னும் பலம் வாய்ந்த ஆயுத அமைப்பு கைப்பற்றிவிட்டது. இதனால் இந்த ப்ராஜெக்ட் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் அரக்கன் army மற்றும் இந்திய அதிகாரிகளுக்கு இடையே நடந்த பல கட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெற்றதால் அரக்கன் army இந்த ப்ராஜெக்டை முன்னெடுத்து செல்ல இந்தியாவுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. ஏனெனில் இதனால் இந்தியா மட்டுமல்ல, அந்த பகுதியில் வாழும் மியான்மர் நாட்டு மக்களுக்கும் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து அந்த பகுதி வளர்ச்சியடைய இந்த ப்ராஜெக்ட் உதவும் என்பதால் தான் இந்த முடிவினை எடுத்துள்ளதாக அரக்கன் army அமைப்பை சேர்ந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ப்ராஜெக்டின் வேலைகள் சீக்கிரமே மீண்டும் ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் செக்யூரிட்டி சீஃப் அட்வைசர் அஜித் டோவல் அவர்கள் ராவின் பல வெற்றிகரமான ஆபரேஷன் நடத்திய ஒரு முன்னாள் உளவாளி ஆவார். 2014ஆம் ஆண்டு பிஜேபி ஆட்சியில் வந்த பின், அதாவது பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்த பின், பாதுகாப்புத்துறையில் அஜித் டோவல் அவர்கள் பொறுப்பேற்ற பின் காஷ்மீர் ஆர்டிகல் 370 நீக்குதல், உலகம் முழுக்க இந்தியாவுக்கு எதிராக இயங்கிய பல வாண்டட் கிரிமினல்ஸ் மர்மமான முறையில் அழிக்கப்படுவது உட்பட பல வியக்க வைக்கும் வேலைகளை இவர் செய்து வருகிறார். குறிப்பாக பாகிஸ்தானுக்குள்ளேயே பாதுகாப்பாக மறைந்திருந்த இந்தியாவால் தேடப்பட்டு வந்த பயங்கரவாதிகள் பலர் அவங்க சொந்த ஊரிலே மர்ம நபர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த நிலையில்தான் இப்பொழுது உள்நாட்டு யுத்தம் நடந்து வரும் மியான்மர் நாட்டில் பேக்டோர் வழியாக சீன் ஆயுத அமைப்புடன் அந்த பகுதியை இந்தியாவில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம், மியான்மர் உள்நாட்டு போரில் சைனா டபுள் கேம் விளையாடுகிறது. அதாவது இருதரப்புக்கும் உதவி செய்து வருவதோடு மியான்மர் நாட்டில் சீனா தனது ஆதிக்கத்தை அதிகரித்து இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்க முயற்சி செய்து வருகிறது. இதனை கவுண்டர் செய்யதான் இந்தியா இப்படி ஒரு நகர்வை ஆரம்பித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இது சீனாவுடன் நெருக்கத்தை அதிகரித்து வரும் மியான்மர் ஜந்தா அரசுக்கு நெருக்கடியை உண்டாக்கும் என்பது உறுதி. மியான்மரில் இந்திய எம்பி. மிசோரம் மாநில எல்லையில் உள்ள சீன் பகுதியில் உள்நாட்டு போர் ஆரம்பித்ததும் சுமார் 40,000 வரையிலான சீன் பகுதி மக்கள் இந்தியாவின் மிசோரம் மாநிலத்திற்குள் அகதிகளாக தஞ்சமடைந்தனர். அங்கு பல முகாம்களை அமைத்து இந்திய அரசு அவர்களுக்கு உதவி வருகிறது. இந்த நிலையில்தான் பிப்ரவரி மாதம் இறுதியில் மிசோரம் மாநிலத்தை சேர்ந்த எம்பி ஒருவர் இந்திய மியான்மர் எல்லையை கடந்து சீன் நேஷனல் army என்னும் கிளர்ச்சியாளர் படை கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த சீன் பகுதிக்கு சென்று அங்கு அந்த அமைப்பின் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார். அப்பொழுது நாம் எல்லோரும் ஒரே இனம்தான், அதாவது மிசோரம் மாநிலத்தில் உள்ள மக்களும் சீன் மாகாணத்தில் உள்ள மக்களும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், எனவே இந்தியாவோடு நீங்கள் இணைந்து விடுங்கள் என்று கூறுகிறார். இவர் இந்திய அரசின், அதாவது மிசோரம் கவர்னர் மற்றும் அந்த பகுதியை பாதுகாத்து வரும் அசாம் ரைஃபிள்ஸ் ரெஜிமெண்ட் படையின் அனுமதி பெற்றுதான் எல்லை தாண்டி அங்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போல இந்தியாவின் மிசோரம் மாநில முதலமைச்சரும் இந்தியா, வங்காளதேசம், மியான்மர் ஆகிய மூன்று நாடுகளுக்கு இடையே பிரிந்திருக்கும் கூக்கி இன மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைக்கிறார். அதாவது இந்த மூன்று நாடுகளில் சண்டை செய்யும் ஆயுத அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறுகிறார். இதனால் இந்திய அரசுடன் பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் கூக்கி ஆயுத குழுக்கள் இந்தியாவிற்குள் தங்கள் நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றால் இது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களின் தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.